Hello friends, welcome to my channel Vidhya Views. நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கான ஸ்பெஷல் ஃபுட்ஸ் எப்படி செஞ்சு சாப்பிட்றது, பெரிய ஃபேமிலியாக இருக்குது, உங்களுக்கு மட்டும் தனியாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் கண்டினியூஸாக weight loss series தான் போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த டயட்டை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நாம சாப்பிட்ற ஃபுட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates டெஃபினட்டாக இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. மார்னிங் காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க ஒரு அரை கப் காஃபி இல்லை டீ வித்தவுட் சுகர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த டீ ரெடி பண்ணி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களையும் நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு சுண்டை வச்சு இறக்குங்க. ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை இறக்கிடுங்க. மீடியம் சைஸ் லெமனை பாதியாக கட் பண்ணி அதோட ஜூஸை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நாம் சுட வச்சு வச்சுருந்த டீயை இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அரை கப் அளவில் கோதுமை சம்பா ரவை, கேப்சிகம், கோஸ், ஆனியன் எல்லாம் போட்ட ஒரு உப்மா, கூடவே சாம்பார் ஒரு அரை கப் எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை முளை கட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். முதல்ல ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் உப்மாவும் சாம்பாரும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டாதான் பர்ஃபெக்டான ஒரு டயட்டை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சப்ஜா விதைகள் இல்லைன்னா சியா சீட் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் ரெண்டே ரெண்டு பாதாம் பருப்பும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் குதிரவாளி அரிசி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் வச்சது தான். ஒரு கப் அளவில் அவரைக்காய், நாட்டுக்காய் தான், அவரைக்காய் பொரியல் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவில் ஸ்ப்ரவுட்ஸு, 1 கப் அளவில் கியூக்யூம்பர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1 கப் அளவில் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார், மாங்காவும் சேர்த்த சாம்பார். இதுதான் என்னோட லஞ்ச். இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறமேட்டு ஸ்ப்ரவுட் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் பொரியல், ஃபைனலாக தான் நீங்கள் ரைஸ் சாப்பிடணும். இந்த ஒரு ஃபார்மேட்லேயே சாப்பிட்டு பழகுங்க. ஏன்னா இதை நீங்கள் சாப்பிடும்போது ரைஸ் ஐட்டம் நம்ம கொஞ்சம் கம்மியாக எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு காய்கறிகள்லாம் உடம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம வயிற்றுக்கு போயிடும். ஈவினிங் ஒரு அரை கப் போல் காஃபி வித்தவுட் சுகர் தான். டின்னருக்கு நான் பாலக்கீரை போட்டு சப்பாத்தி ரெடி பண்ணியிருந்தேன். அதை குயிக்காக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கட்டு பாலக்கீரையை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வச்சு நாம் வாஷ் பண்ணி வச்சுருந்த பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் பிளான்ச் பண்ணி எடுத்துருங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. இதை தனியாக எடுத்து ஆற விட்டுடுங்க.
ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 2லேருந்து 3 பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. கூடவே ஆற வச்ச பாலக்கீரையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்ல மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, எந்த ஒரு தண்ணியும் சேர்க்காம. கோதுமை மாவு ஒரு கப் எடுத்து கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சிருந்த பேஸ்டையும் சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சிடுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் பண்ணிடுங்க. இதை இப்போ எடுத்து வழக்கமாக நாம் எப்படி சப்பாத்தி போடுவோமோ அந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்து போட்டிங்கன்னா சூப்பரான பாலக் ரோட்டி ரெடி. ஸோ இன்றைக்கி என்னோட டின்னர் பாலக் ரோட்டி, கொஞ்சமாக வந்து கோபி அண்ட் கேப்சிகம் போட்ட ஒரு கிரேவி மாதிரியும் இல்லாமல் ஒரு கறி மாதிரி செஞ்சு வச்சிட்டேன். ஸோ சிம்பிளான டின்னர் ரெடி. பாலக்கீரை கூட்டாக செஞ்சு சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை கப் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ், ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டேன். அவ்வளோதான் இன்னைக்கான மெனு. இப்போ நான் சொன்ன மெனு எல்லாமே diabetes அப்புறம் வெயிட் லாஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜும் Vidhya Views தான், அதையும் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you friends.